நோட்ஸில் பார்த்துடலாம். மனித உரிமைகள். காந்தி தொடர்வண்டியில் பயணம் செய்த நாள் தென்னாப்பிரிக்காவுக்கு 1893ஆம் ஆண்டு ஜூன் 7ஆம் தேதி 1893 தான் காந்தியடிகள் தொடர்வண்டியில் பயணம் செய்த நாள். மனித உரிமை நாள் டிசம்பர் 10 1948. மண்டேலா சிறையில் இருந்தது 27 ஆண்டுகள். அப்புறம் FWD Clark விடுதலை செய்தார் இல்லையா மண்டேலாவை, அந்த ஆண்டு 1990. ஐநா சபை பாரிஸில் நடைபெற்ற மனித உரிமை அறிக்கை 1948இல் பொது சபை தீர்மானம் கொண்டு வந்தது. எந்த ஆர்டிக்கல் படினா 217 7A படி தான் பொதுச்சபை தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. மனித உரிமைகளின் உறுப்புகள், மனித உரிமைகளில் எத்தனை ஆர்டிக்கல் இருக்குன்னா 30 உறுப்புகள் இருக்குது. சுதந்திர உரிமையில் உள்ளது உறுப்பு 6வது உரிமை. சுதந்திர உரிமையில் உள்ள உறுப்பு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிக்கல் 6வது உரிமை. 6 உரிமைகள் சுதந்திர உரிமைகளில் இருக்குது. சுதந்திர உரிமைகளை எத்தனை உரிமைகள் இருக்குன்னா 6 உரிமைகள். பண்பாடு மற்றும் கல்வி உரிமை எந்த ஆர்டிக்கல்னா 29 முதல் 30. அடிப்படை கடமை 42இன் படி 42வது பிரிவின்படி 1976இல் 11 கடமைகள் இருக்குது. அதில் வந்து காடு, ஏரி, ஆறுகள் எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டாங்கன்னா 7வது ஆர்டிக்கல். பெண்களை இழிவு செய்யும் வதை விடுவது தொடர்பான ஆர்டிக்கல் 5வது ஆர்டிக்கல். மூத்த குடிமக்கள் பெற்றோர் பராமரிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2007. புக்கில் பார்த்தோம்ல அதுதான். இந்திய மனித உரிமைகள் ஆணையம் 1993 அக்டோபர் 12. குழந்தைகள் உரிமைகள் பிரகடனம் ஐநா சபையால் ஏற்றுக்கொண்ட நாள் 1989 நவம்பர் 20. இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் 21A article படி 2009இல் கொண்டு வரப்பட்டது. அப்புறம் மலாலா துப்பாக்கி சூடு நடந்தது 2012இல். அப்புறம் மரண தண்டனை திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2018. சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் 1098. கைலாஷ் சத்யார்த்தி நடந்தது 80,000 கிலோமீட்டர் நடந்தார். இந்து வாரிசுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1989. மாற்றுத்திறனாளிகள் இடஒதுக்கீடு 4%. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 அக்டோபர் 12.
அடுத்தது நுகர்வோர் சட்டங்கள் பார்த்துக்கலாம். நுகர்வோர் சட்டங்கள்: இந்திய ஒப்பந்த சட்டம் 1972, பொருள்கள் விற்பனை சட்டம் 1930, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955, வேளாண் பொருட்கள் தரப்படுத்துதல் மற்றும் விற்பனை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1937. உணவுப் பொருட்கள் கலப்பட தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1954. எடை மற்றும் அளவுகள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1976. அது திருத்தி அமைக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா 2009. அப்புறம் வணிக குறிகள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1999. இது 12th புக்கில் தான் நுகர்வோர் சட்டங்கள் இருக்குது. அந்த புக்கில் அந்த லெசன்ல இருந்து எடுத்த சட்டங்கள் தான் இவைகள். அதனால் டைம் இருக்கும்போது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. பேட்டி சட்டம் 2002, சாரி போட்டி சட்டம். போட்டி சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2002. இந்திய தர நிறுவன சட்டம் 1952 கொண்டு வரப்பட்டுச்சு. இந்திய தரக்குழு என்றழைக்கப்படுகிறது இந்த சட்டம். இந்திய தரக்குழு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாலும் 1952. அடுத்தது மருத்துவ பொருட்கள் மாய சிகிச்சைகள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1954. மருந்து மற்றும் அழகு சாதன பொருட்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1940. உணவு பாதுகாப்பு தர சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2006. காற்று மாசுபடுதல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1981. பொது பொறுப்பில் காப்பீட்டு சட்டம் பொது பொறுப்பு காப்பீட்டு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1991. போதைப் பொருட்கள் மற்றும் மனவியல் பொருட்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1985. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, அதாவது கோப்ரான்னு அழைக்கப்படுது, 1986. அடுத்து இந்த சட்டம் அமலுக்கு வந்தது 15/4/1987 தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அமலுக்கு வந்தது. 1993இல் திருத்தி அமைக்கப்பட்டுச்சு இந்த கோப்ரா சட்டம். கோப்ரா சட்டம் திருத்தி அமைக்கப்பட்ட ஆண்டு 1993. கோப்ரா அப்படின்னு அழைக்கப்படுது. வாங்குவோர் ஜாக்கிரதை எனும் சொல் கேவியட் எம்படர் எனும் லத்தீன் மொழி சொல் ஆகும். வாங்குவோர் ஜாக்கிரதை அப்படிங்கிற சொல் கேவியட் எம்படர் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல் ஆகும்.
நுகர்வோர் இயக்கத்தின் தந்தைன்னு அழைக்கப்படுகிறவர் திரு ரால்ஃப் நாடார் அவர்கள். ஐநா அவை நுகர்வோரின் சட்டம் கொள்கைகள் குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா ஏப்ரல் 9 1985ஆம் ஆண்டு. ஐநாவை நுகர்வோரின் சட்டம் கொள்கைகள் குறித்து தீர்மானம் நிறைவேற்றிய ஆண்டு ஏப்ரல் 9 1985. நுகர்வோர் உரிமைகள் அடிப்படையானது 8 உரிமைகள். நுகர்வோர் உரிமைகள் அடிப்படையானது 8.